ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய, அதாவது மீனை வச்சியும் தேங்காய் வச்சியும் தான் ஒரு ரெசிபி எப்படி பண்ணணும் அப்படின்னு காமிச்சு தர போகிறேங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தாங்க நான் என்ன ரெசிபி பண்ணு செஞ்சு காமிச்ச போகிறேன்னு உங்களுக்கே தெரியுங்க. வாங்க பார்க்கலாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பெயர் பிஜி. Welcome to தமிழ் சமையல். மீன் குழம்பு ரெசிபிக்கு தேவையான மசாலா பார்க்கலாங்க. வாங்க. இரண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள், மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம், ஏழு எட்டு சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கீங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது புளி தண்ணியில் ஊறணுங்க. அப்போ தான் நமக்கு சாஃப்ட் தன்மையில் வரும் புளி. இதை நாம் வடிகட்டி புளிச்சாறாக எடுக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த மீன் குழம்பு ரெசிபிக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லை தேங்காய் மசாலா எல்லாத்தையும் சேர்க்கலாம். மசாலா சேர்த்துட்டோங்க. கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துட்டு நல்ல ஃபைன் பேஸ்ட்டுக்கு அரைச்சி கொண்டு வரலாங்க. மீன் குழம்புக்கு நல்ல மை மாதிரி மசாலா அரைச்சி எடுத்தாதாங்க நமக்கு மீன் குழம்பு நல்ல ருசி கொடுக்கும். ஸோ நல்ல மை மாதிரி அரைச்சி கொண்டு வரலாம். மசாலா நல்ல மை மாதிரி அரைச்சி நாம் கொண்டு வந்துட்டோங்க. இதை நாம் ஒரு பாத்திரத்தில் சேர்க்கலாம். நான் வந்து மீன் குழம்பு மண் சட்டியில் தான் பண்ண காமிச்சு தர போகிறேங்க. ஸோ ஒரு மண் சட்டி எடுத்துருக்கேங்க. மண் சட்டியில் மசாலாவை நான் சேர்க்குதேங்க. நாம் எந்த எண்ணெய் எடுத்து நாம் பண்ணவே இல்லைங்க. ஒன்லி மசாலா எடுத்து தான் நான் மீன் குழம்பு எப்படி செய்யணும்னு காமிச்சு தர போகிறேங்க. இதில் வந்து எண்ணெயில் நாம் பெரிய தக்காளி வெங்காயம் எதுவுமே சேர்க்கவே இல்லை. ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மீன் குழம்பு ரொம்ப ருசியாக அட்டகாசமாக இருக்கும். தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு கம்மி அதிகம் அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. புளிச்சாறு சேர்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு தாங்க புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை வடிகட்டு சேர்க்கலாம். புளிச்சாறு நாம் சேர்த்துட்டோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு தாங்க சேர்க்கிறேன். மீன் குழம்புக்கு கல் உப்பு சேர்த்து பண்ணும்போது ரொம்ப ருசி கொடுக்குங்க. இப்போ நாம் மசாலாவும் தண்ணியும் புளி சாறும் தான் சேர்த்துருக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் அடுப்பில் வைக்கலாங்க. அடுப்பில் வச்சுட்டோங்க. குழம்பு கொஞ்சம் சூடாகட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா மாங்காய், தக்காளி, பச்சை மிளகாய், இரண்டு கொத்து கருவேப்பிலையை கிள்ளி வச்சுருக்கேங்க. இதை நாம் தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு சின்னதாக கட் பண்ணி நாம் அடுப்பில் வச்சுருக்கோம் இல்லை மீன் குழம்பு, அதில் சேர்க்கலாம். நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே, வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு சின்னதாக கட் பண்ணி கொண்டு வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நாம் போட்ட மசாலா எல்லாம் தனியாக சைடில் பிரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லை, அந்த ஃபிஷ்ஷை சேர்க்கலாங்க. நான் ஃபிஷ்ஷில் வந்து எந்த மசாலாவுமே டிப் பண்ணவே இல்லைங்க. ஃப்ரெஷ்ஷான அந்த ஃபிஷ்ஷை தான் நான் சேர்த்துட்டு இருக்கேங்க. இந்த முறையில் நீங்கள் மீன் குழம்பு வைங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாங்க. நமக்கு சாப்பிடும்போதும் நல்ல ருசி கொடுக்குங்க. மீன் சேர்த்துட்டோங்க. மெதுவாக அமுக்கு விட்டுக்கோங்க. நம்ம குழம்புக்குள்ளே மீன் இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குழம்பெல்லாம் நல்லா கொதிக்கணும், மீனெல்லாம் நல்லா வேகணும். மீன் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லை, தக்காளி, மாங்காய், பச்சை மிளகு, கருவேப்பிலை எல்லாம் சேர்க்கலாங்க. சேர்த்துட்டு மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. மீன் உடஞ்சிடக்கூடாது, கவனம் பார்த்துக்கோங்க. பிகினர்ஸ் கூட நான் சொல்லி தரது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக நீங்கள் மீன் குழம்பு செய்யலாங்க. அவ்வளவு ருசியாக இருக்குங்க. இந்த மாதிரி மீன் குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. நல்ல ருசியான சுவையை உங்களுக்கு கொடுக்குங்க. மீன் குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. நாம் போட்ட ஃப்ளேவர் எல்லாமே மீனில் இறங்கியாச்சுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுங்க, நாம் போட்ட மசாலா எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சிருக்குங்க. ஸோ இப்போது நமக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு நாம் அடுப்பில் வச்சுருந்தா போதுங்க. குழம்பும் நல்லா வத்துங்க. வத்தின பிறகு உங்களுக்கு ஒரு தாளிப்பு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, வேண்டான்னா விட்டுடுங்க. நமக்கு தாளிப்பு சேர்க்காமலேயே நாம் ஒயிட் சாதத்தில் இந்த மீன் குழம்பு வீத்து சாப்பிடும்போது ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. நல்ல ருசியை கொடுக்கும். ஸோ நான் சொன்னதை மாதிரி நீங்கள் மசாலா எடுத்து பண்ணுங்கள். நல்ல ருசியான மீன் குழம்பு நீங்களே வீட்டில் செஞ்சு அசத்தலாங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்படியே அடுப்பில் இருக்கட்டுங்க. குழம்பு கொஞ்சம் வத்தட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா நாம் போட்ட மீன் எல்லாமே நல்லா வெந்திருக்குங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுதுங்க, நாம் போட்ட மாங்காய், தக்காளி எல்லாமே நல்லா வெந்திருக்குங்க. ஸோ நமக்கு மீன் குழம்பு பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிட்டுங்க. இந்த ஸ்டேஜில் கடைசி ஃபைனலாக மல்லித்தழையை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக சர்வ் பண்ணிக்கோங்க. மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஈஸியான முறையில் நல்ல பெர்ஃபெக்டாக நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சு தந்துட்டேங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். கைஸ், இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க.